வணக்கம். ஒரு ஒரு வாரமாக காய்ச்சல் படுத்தி எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். இப்போ தான் டிஸ்சார்ஜ் ஆனேன். அதனால் நிறைய ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ண முடியல, வீடியோவும் ரெகுலராக போட முடியல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேலைகளை அப்படியே ரெஸ்யூம் பண்ணலான்னு பார்க்குறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Indian institute of packaging. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தரமணியில் இருக்குது, சென்னையில். அவங்க ஒரு Conference வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. நவம்பர் இருபத்தி ஒம்பதாம் தேதி இந்த Conference வந்து நடக்குது. எங்கே நடக்குது அப்படின்னா ஹோட்டல் ரமதா பிளாசா அப்படின்ற ஒரு ஹோட்டலில் வந்து நடக்குது, சென்னையில். கிண்டியில் அந்த ஹோட்டல் இருக்குது, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த Conference வந்து எதை பற்றினது அப்படின்னா export packaging for dangerous goods. இந்த டேஞ்சரஸ் குட்ஸ் அப்படின்றது வந்து பல கெமிக்கல்ஸ் வந்து டேஞ்சரஸ் குட்ஸ் கீழே வரும். சில கேஸ், இப்போ ஆக்சிஜன் எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னு வைங்க, மெடிக்கல் ஆக்சிஜன், அதுவும் கூட உங்களுக்கு டேஞ்சரஸ் குட்ஸில் வரும். அப்புறம் தீப்பெட்டி, அப்புறம் கிராக்கர்ஸ், இதெல்லாம் வந்து டேஞ்சரஸ் குட்ஸ் கீழே வரும். ஈஸியாக எக்ஸ்ப்ளோசிவ் ஆகக்கூடிய பல பொருட்கள் எல்லாமே இந்த டேஞ்சரஸ் குட்ஸ் கீழே தான் வரும். ஸோ இந்த மாதிரி டேஞ்சரஸ் குட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து பேக்கிங்கில் என்னென்ன விஷயம்லாம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும், இன்டர்நேஷ்னல் பேராமீட்டர்ஸ்லாம் எப்படி இருக்குது, பேக்கிங்க்கான டெஸ்டிங் ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்ன, இதை பற்றியெல்லாம் வந்து ஒரு ஃபுல் டே Conference வந்து நடத்த போகிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெய்டு Conference தான். இதுக்கு வந்து பே பண்ணணும். பே பண்ணுறது வந்து மூணு செக்ஷனாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று, Indian institute of packaging மெம்பராக இருக்கவங்க, லைஃப் மெம்பராக இருக்கவங்களுக்கு four thousand two fifty plus G S T. Ordinary member அப்படின்னா four thousand five hundred plus G S T. நான் மெம்பர் அப்படின்னா five thousand plus G S T. G S T வந்து பதினெட்டு பர்சன்டேஜ். ஸோ இதில் நான் இந்த மாதிரி டேஞ்சரஸ் குட்ஸை வந்து உள்நாட்டில் ட்ரேட் பண்ணுறேன், இல்லை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ எனக்கு இதை பற்றின இந்த பேக்கிங் பற்றின நாலேஜ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கலந்துக்கங்க. ஏன்னா Indian institute of packaging வந்து அடிக்கடி இந்த கான்ஃபரன்ஸ்லாம் நடத்துகிறதே இல்லை. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு நடத்தினாலே பெரிய விஷயம். ஸோ அவங்க இதை வந்து நடத்துகிறாங்க. இதை வந்து இந்த பர்டிகுலர் கமாடிட்டி எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க இல்லை ஃப்யூச்சரில் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறவங்க டெஃபினட்டாக கலந்துக்கலாம். ஏன்னா அந்த எக்ஸ்போர்ட்டில் பேக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து அதை பற்றின நாலேஜ் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். இது பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஒரு இமெயில் ஐடி அவங்க கொடுத்துருக்காங்க, டிஸ்பிளேயில் கா காமிக்கிறவங்களுக்கு. அந்த இமெயில் ஐடிக்கு இந்த மாதிரி நவம்பர் டுவெண்ட்டி நைன்த்து நடக்கக்கூடிய அந்த export packaging for dangerous goods அப்படின்ற அந்த கான்ஃபரன்ஸில் நான் கலந்துக்க விரும்புகிறேன்னு ஒரு மெயில் கொடுங்க. அவங்க உங்களுக்கு இந்த பேமெண்ட் கேட்வேல அனுப்பி அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் அதை வந்து அதில் பே பண்ணிவிட்டு நீங்கள் அந்த Conference வந்து அட்டன் பண்ணலாம்.